Hi friends, welcome to Sai hitech nursery garden. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இட்லி பூவில் எத்தனை வகை இருக்குது அப்படின்றது இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி பூவில் ஒயிட் கலர்னு சொல்லுவாங்க. மினியேச்சர் வெரைட்டி மாதிரி இருக்கும். ரொம்பவே குவாலிட்டியாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரியான பிளான்ட் வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு வாங்கிக்கலாம். ஒயிட் வந்து லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. ரெண்டாவது பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா லைட் பிங்க் கலருங்க. ஸோ இதுவும் இந்த மாதிரியான இட்லி பூ வகையும் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது நம்மக்கிட்ட இப்போதைக்கு. ஸோ ரொம்ப குவாலிட்டியாக ரொம்ப நல்லா தரமான செடியாக 2 கிலோ பேக்கில் இருக்குது. வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். இந்த இட்லி பூ பார்த்திங்கன்னா வந்து பிங்க் கலருங்க. ரொம்பவே குவாலிட்டியாக இருக்கும். ஸோ ரொம்ப தரமாகவே இருக்குது. இப்போதைக்கு ஃப்ளவரிங் ஸ்டார்ட் ஆகலை. பாருங்கள், 3 கிலோ பேக்கில் இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரியான செடிகள் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலர் இட்லி பூன்னு சொல்லுவாங்க. இதுக்கு இக்ஸோரான்னு சொல்லுவாங்க. இந்த பிளான்ட் ரொம்பவே தரமாக நம்மக்கிட்ட இப்போதைக்கு இருக்குது. தேவைப்பட்டதுன்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு உங்களுக்கு எவ்வளோ செடி தேவைப்படுது அப்படின்றது டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். Thank you friends.